உறவு 65. அபயுடைய வசீகரமான புன்னகையில் முதன்முறையாக அதை ஆழ்ந்து பார்த்து ரசித்தபடி மீரா நிற்க, அவனின் குரலில்தான் அவள் தன்னை மீட்டுக்கொண்டு தானா இப்படி பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற யோசனையுடன் அவன் பேச்சை கவனிக்க ஆரம்பித்தாள். மீரா, எல்லாத்துக்கும் இப்படி ஸ்டாச்சு மாதிரி நிற்காத. நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த உறவு உனக்கு ஏற்றுக்க நேரம் பிடிக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி நாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை மறந்துடாத. நாம் பேசுகிறதுக்கும் பழகுறதுக்கும் அந்த வட்டம் போதும். இந்த உறவு முறையினால் யாரும் நம்மளை எந்த கேள்வியும் கேட்க முடியாது, தப்பாகவும் பார்க்க முடியாது, முறைச்சி பார்க்கவும் முடியாது. அதுக்கான அங்கீகாரம் இப்போ நம்மக்கிட்ட இருக்கு என்று தங்கள் இருவரையும் ஆள்காட்டி விரலால் சுட்டி காட்டி கூறினான் அபய் பெர்னாண்டஸ். நீ என்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளவு தயங்க வேண்டிய அவசியம் இல்லை மீரா. நான் உன்னுடைய நல்ல தோழனா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்று அவன் ஏதேதோ பேசிக்கொண்டே போக அவள் அமைதியாக தலை குனிந்தபடி நின்றிருந்தாள். மீரா, முதல்ல தலையை நிமிர்ந்து பாரு. நீ எவ்வளவு நல்லா பேசுவேன்னு எனக்கு தெரியும். என்னுடைய இந்த காதலும் நம்மளும் இந்த கல்யாணமும் ஒரு நாளும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நட்பு வட்டத்துல வர்றதை நான் விரும்பலை. நான் உன்கிட்ட நிறைய பேசணும்னு யோசிச்சு வச்சிருந்தேன். ஆனால் பேசுறதுக்கான சந்தர்ப்பம் நீ கொடுக்கவே இல்லை. இப்பயும் பேசணும்னு தோணுது. ஆனால் எங்கன்னா பேசினா அதை உன்னை ஹர்ட் பண்ணிடுமோன்னு பயமாக இருக்கு. முதல்ல நானும் என் குடும்பமும் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம். அதுவும் ஏன் என்று தயங்கி நிறுத்தியவன் பின்பு, ஆருஷோட பாட்டி உன்னை ஹார்ஷா பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உடனே உன்னால் மன்னிக்க முடியுதுலனா கொஞ்சம் நாள் எடுத்துக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக மன்னிக்க முயற்சி பண்ணு என்று அவன் கூற, அவன் தன்னையும் தன் குடும்பத்தையும் குறிப்பிட்டவன் அதன் பிறகு தன் தாய் என்று கூறாமல் ஆருஷுடைய பாட்டி என்று கூறியது அவளுக்கு ஏதோ போல இருக்க சற்றென்று தலை நிமிர்ந்து அவனை ஏறிட்டாள். ஆனால் எந்த கேள்வியும் கேட்டிருக்கவில்லை. அவனும் அவளிடமிருந்து எந்த பதிலை எதிர்பார்க்கவில்லை. அவளுடைய சங்கடத்தை உணர்ந்து கொண்டவனாய் அவளிடம் சகஜமாக பேச ஆரம்பித்தான். எனக்கு மியூசிக் கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சவுண்டிங் சிஸ்டத்தில் சத்தமாக. உனக்கு பிடிக்கலைன்னா நீ தாராளமாக ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஹெட்ஃபோனில் கூட கேட்டுப்பேன். எனக்கு உன்னை பற்றி ஓரளவு தான் தெரியுமே தவிர முழுசாக தெரியாது. உனக்கு பிடிச்சது பிடிக்காதது இப்படி எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்சது பிடிக்காதது உனக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று கூறியவன் அவளிடம் இருந்து எந்த பதிலும் வராது என்பதை உணர்ந்து மீண்டும் பேச்சை தொடர்ந்தான்.
நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் யாரையும் உள்ளவர நான் விட மாட்டேன். அது ஆருஷாவோ இல்லை நம்ம குழந்தையா மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இல்லை. அது உன் அக்காவோ இல்லை என் அண்ணனாவோ இருந்தாலும் சரி, உன் பேரண்ட்ஸ் இல்லை என்னோட பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாரையும் உள்ளே வர நான் அனுமதிக்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் தாராளமாக அதை நீ என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் என்று அவன் கூறிக்கொண்டே போக அவனின் நம் குழந்தை என்ற பேச்சில் துணுக்குற்றவள் கண்களை அகல விரித்தாள். அவனும் அவளின் அந்த பாவனையில் தன்னை தொலைத்தான். அதற்கு பிறகு அவள் அமைதியாக இருப்பதை பார்த்து, ரொம்ப போர் அடிக்குதா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று அந்த கட்டிலை காட்டியவன் நேராக சென்று மியூசிக் பிளேயரை ஆஃப் செய்தான். அதன் பிறகு ஏசியையும் ஆஃப் செய்தான். இதற்கு முன்னால் அவள் அங்கு தங்கி இருக்கும்போது அவள் ஏசி போடவே மாட்டாள். சென்னையில் பிறந்து வளர்ந்தவளுக்கு ஊட்டியே ஏசி போலத்தான் இருந்தது. இதில் தனியாக ஏசி எதற்கு என்று அவள் போடவே மாட்டாள். அதை அவனும் அவதானித்திருக்கிறான். அவன் எல்லாவற்றிற்கும் ஆஃப் செய்ததை பார்த்தவள் அவனிடம் அதை பற்றி பேசுவதா வேண்டாமா என்று தனக்குள்ளே பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்க ஏதோ ஒரு தடை அவளிடம். முன்பு போல அவளால் சகஜமாக அவனிடம் பேச முடியவில்லை. அவனோ அனைத்தையும் அணைத்துவிட்டு அவளின் புறம் திரும்பியவன், மீரா, இது ஊட்டி, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேர்ல யாருமே கீழே படுக்க முடியாது. என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா நீ அலோ பண்ணா நானும் பெட் மேல படுத்துக்கிறேன், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சோஃபாலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் என்று கூறியபடி அவளையே பார்த்து நிற்க அவள் அவனை ஏறிட்டு பார்த்து, இல்லை இல்லை அபய் என்று கூறியவள் சற்றென்று நிறுத்திவிட்டு, இல்லை நீங்க பெட் மேலே படுத்துக்கோங்க என்றாள். மீரா, முதல்ல இந்த எண்ணங்க வாங்க போங்க இதை எல்லாத்தையும் விடு. நீ அபைன்னு கூப்பிடுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இப்பயும் சொல்கிறேன், நம்ம திருமண பந்தத்தில் இணைஞ்சு இருந்தாலும் முதல்ல நாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் எந்த பாதிப்பும் வர்றதை நான் விரும்பலை. நீ என்னை அபைன்னு மட்டும் கூப்பிடு, வேற எதுவும் வேண்டாம். இல்லை, அம்மா அப்பாவுக்கு பிடிக்காது, மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாங்க என்று அவள் தடுமாறியபடி கூறி நிறுத்த, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் என்றான். இல்லை வேண்டாம் என்று மீண்டும் அவள் தடுமாறினாள். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்டபடி அவள் முகத்தை பார்த்து நிற்க அவளுடைய பதிலுக்காக அவன் காத்து கொண்டிருப்பது அவளுக்கு புரிய, இருக்கு என்றாள் தலை குனிந்தபடி. என் கண்ணை பார்த்து பேசு மீரா என்று அவன் கேட்க தலை நிமிர்ந்து அவனை பார்த்தவள் அவன் கண்களை பார்த்து இருக்கு என்றாள். இம்முறை அழுத்தமாய் அந்த பதிலில் அவன் முகத்தில் புன்னகை அரும்ப, thanks, என்ன நம்பு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அத்தை மாமா கிட்ட கூட நானே பேசுகிறேன். நீ என்னை அபைன்னு மட்டும் கூப்பிட்டா போதும். எல்லாத்தையும் சொல்வதை கேட்கணும்னு கிளிப்பிள்ளை போல தலையாட்டிக்கிட்டே நின்றுட்டு இருக்காத என்று கூற அவள்தான் சற்று தயங்கி நிறுத்தினாள். போதும் நீ தலையாட்டினது, படுத்துக்கோ என்றவன் கதவை சாத்திவிட்டு இரவு விளக்கை போட்டு பெரிய விளக்கை அணைத்துவிட்டு அவளுக்கு மறுபுறம் சென்று கட்டிலில் அமர்ந்தவன், படுத்துக்கோ என்றான். அவன் அழுத்தி கூறியதும் நின்றிருந்த இடத்திலேயே திரும்பி அருகில் இருந்த கட்டிலில் படுத்து கொண்டாள். படுத்து கொண்டவளுக்கு தூக்கம் என்னவோ வரவில்லை. முந்தைய நாளில் அவள் அவளுடைய அறையில் இருக்கும்போது கூட உறங்கியவளுக்கு இன்று ஒரே கட்டிலில் இருவரும் படுத்திருக்கும் போது ஏனோ உறக்கம் வரவில்லை. ஆனால் அவனோ இன்று நிம்மதியாக தூக்கத்தை தழுவினான். தனக்கு கிடைக்காது என்று எண்ணிய பொக்கிஷம் தனக்கு கிடைத்துவிட்ட நிம்மதியில் நன்றாக உறக்கத்தை தழுவினான். தூக்கம் வராமல் ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்தவள் எப்பொழுது தூக்கத்தை தழுவினாள் என்று அவளே அறிந்திருக்கவில்லை. அடுத்த நாள் விடியலில் எழுந்திருக்கும் போதே அவளுக்கு ஏனோ மனம் படபடப்பாக இருந்தது. மீரா கண்களை விரித்து திரும்பி பார்க்க அபயோ ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை ஒரு நிமிடம் ஆழ்ந்து பார்த்தவள் அவன் கைகளை பார்க்க இன்றும் அவன் முழுக்கை சட்டைதான் போட்டிருந்தான். பெருமூச்சு இழுத்து விட்டவள் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வரும்போது வெளியே இரைச்சலாக இருக்க என்ன என்று வேக எட்டுக்கள் எடுத்து படபடப்பாகவே வந்து பார்க்கும்போது புதிதாக இரண்டு ஆண்களும் இரண்டு பெண்களுமாக நின்று ஏதேதோ வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அவளை கண்டதும் ஆராதனா அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்று மறைவாக நிற்க வைக்க தன் தமக்கையை இழுத்த இழுப்பிற்கு அவளுடன் சென்றவள் வரவேற்பறையை பார்த்து கொண்டே செல்ல அங்கு ஒரு ஆண் வயதில் முதியவராக தெரிந்தாலும் அவ்வளவு ஆக்ரோஷமாக கத்திக் கொண்டிருந்தார். மற்ற ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அமைதியாக நிற்க இன்னொரு பெண் அவ்வப்போது ஏதோ வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். அக்கா என்று அவள் வாய் திறப்பதற்கு முன்பாகவே அவள் வாயை பொத்தியவள், அமைதியா இரு மீரா, அபியும் மாமாவும் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, அபய் என்ன பண்றாரு என்று கேட்க, அவர் தூங்குறாருக்கா இவங்க என்று மீண்டும் இழுத்தாள். அந்த பேச்சுக்கள் அவள் காதில் விழும்போதே அது ஜீவிதாவின் அண்ணனும் அவங்க ரிலேட்டிவ்ஸும் என்று மீராவிற்கு நன்றாகவே புரிந்தது. இருந்தாலும் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள அவள் மெல்லிய குரலில் சத்தம் இல்லாமல் கேட்க அவளின் குரலின் பதட்டமே மீராவின் படபடப்பை ஆராதனாவிற்கு உணர்த்த, நீ பதட்டப்படாத, பயப்படாத, அபி பார்த்துப்பாரு, எனக்கு இப்ப பயமே அபை வந்தா என்ன ஆகும்னுதான்.
என்று ஆராதனாவின் பயத்திற்கு மீரா புருவத்தை சுளித்து பார்க்க, ஆராதனாவின் பயத்திற்கு காரணம் அபைதான். தன் அறையில் எழுந்து அமர்ந்தான். மீரா கதவை திறந்து கொண்டு போகும்போது அவனுக்கு ஏதோ இரைச்சல் காதுகளில் கேட்க, தூக்க கலக்கத்தில் தன் அருகில் படுத்திருந்தவளை பார்க்க அவளும் அங்கு இல்லை. எழுந்து அமர்ந்தவன் சுற்றுமுற்றும் பார்க்க குளியல் அறையிலும் அவள் இல்லை என்று புலப்பட, எழுந்தவன் நேராக குளியல் அறைக்கு சென்று முகத்தை தண்ணீர் தெளித்து கழுவும் போதுதான் ஏதோ சத்தமாக இருந்ததை உணர்ந்தான். அதன் பிறகு அங்கிருந்த பூந்துவாலையால் தன்னை துடைத்து கொண்டே அறையின் கதவை திறந்து கொண்டு வர, அவன் கேட்ட இரைச்சலில் அது யார் என்பதை உணர்ந்து கொண்டவன் வேக எட்டுக்கள் எடுத்து வரவேற்பறைக்கு வந்து சேர்ந்தான். நீங்க ஏற்கனவே என்னை ஏமாத்திருக்கீங்க. என் பெரிய பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு இப்ப என் பொண்ணு அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. உங்களால தான் எல்லாமே. நீங்க எங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு எப்பயும் மீறிட்டே இருக்கீங்க என்று சாமுவேல் எகிரிக்கொண்டு பேச, உங்க பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைக்கலாம்னு நான் நினைச்சேன்தான். ஆனா அவன் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆனா அபய் விஷயத்துல அந்த மாதிரி எந்த வாக்குறுதியும் நாங்க கொடுக்கலையே என்று ஜெகன் திடமாக பேசினார். ஜெகன் தான் அப்படி வாக்குறுதி கொடுக்கவில்லையே தவிர ஜீவிதா கொடுத்திருந்தார் என்பது ஜெகனுக்குமே தெரியாதே. ஆனால் ஜீவிதாவும் வாயை திறக்க தயாராக இல்லை. அவர்களோ மற்ற எல்லாவற்றையும் பொருட்படுத்தாமல் கீழ்த்தனமாக பேச ஆரம்பித்திருந்தனர். உன் பெரிய பையன் எங்கேயோ சுத்திட்டு இருந்தவளை இழுத்துட்டு வருவான். நீங்க அவளை உங்க மருமகளா ஏத்துப்பீங்க. அவ அவளோட தங்கச்சியை இங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வருவா. அவளை உங்க ரெண்டாவது பையன் கூட்டிட்டு சுத்துவான். அந்த பொண்ணு இதுதான் சாக்குன்னு உங்க ரெண்டாவது பையனை மடக்கி போட்டுடுவா. நீங்களும் பல்ல இழிச்சுக்கிட்டு அவளுக்கு கட்டி வைப்பீங்க என்று சாமுவேல் தரக்குறைவாக பேச, நரம்புகள் புடைக்க அபை வேகமாக கத்துவதற்கு வாயை திறப்பதற்கு முன் அபிஷேக் கோபமாக கத்தியிருந்தான். என்னோட மனைவியை பத்தியும் என்னோட தம்பி மனைவியை பத்தியும் பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லைன்னா மரியாதை இருக்காது. வயசுல பெரியவங்கன்னு அம்மா கூட பிறந்தவங்களாச்சேன்னு மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சா அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டேங்கிறீங்க. என் அப்பாவை நீ வா போன்னு பேசுறீங்க. என் மனைவியையும் என் தம்பி மனைவியையும் எங்க வீட்டுக்கே வந்து தரக்குறைவா பேசுறீங்க. அவ்வளவுதான், இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை இல்லை. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்ல நானே கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுவேன் என்று கத்தி சண்டை போட்டு கொண்டு இருக்க, அதற்குள் அங்கே நர்மதாவும் நந்தகோபாலும் வந்துவிட அவர்களை பார்த்த அபை அவர்கள் கையை பிடித்து அவர்கள் தங்கியிருந்த அறைக்கை நோக்கி கூட்டிச் சென்றான்.
யாருப்பா அவங்க, ஏன் சத்தம் போடுறாங்க என்று கேட்டுக்கொண்டே அவர் தன் சின்ன மருமகனுடன் நடக்க, நல்ல வேளை இவர்கள் இதற்கு முன்பு பேசிய எதையும் கேட்கவில்லை என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன், அது ஒன்றும் இல்லை மாமா, அபி பார்த்துப்பான், நீங்க வாங்க என்று அழைத்து கொண்டு போக, மாப்பிள்ள ரொம்ப கோவப்படுவாரோ, இவ்வளவு கோவமா பேசுறாரே என்று தன் மிகப்பெரிய சந்தேகத்தை நந்தகோபால் அவனிடம் கேட்க, அவருக்கு இல்லை என்று சமாதானப்படுத்தி அறைக்குள் அழைத்துச் சென்றவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. அபிஷேக்கை விட அவைதான் மிகவும் கோவப்படுவான். அபிஷேக் கோபமாக பேசி அவனே இப்போதுதான் முதன்முறையாக பார்க்கிறான் எனும்போது அவனுக்கு சிரிப்பு வராதா என்ன? எதற்கும் முதல் முறை என்று ஒன்று உண்டல்லவா? எவ்வளவு நாள்தான் அபிஷேக்கும் பொறுமையாக இருப்பான்? ஏதாவது ஒரு கட்டத்தில் அவனை பொறுமை இழக்க செய்து விடுகிறார்கள்தான். அபி தன் தாயை நோக்கி கை ஓங்கி விட்டான் என்று ஜெகன் பேசும்போது தெரிந்து கொண்டவன் நம்ப முடியாமல் தான் தன் அண்ணனை பார்த்தான். ஆனால் அது உண்மை என்று அறியும் போது அபிஷேக் கையோங்கும் அளவிற்கு என்ன பேசி வைத்திருக்கிறார் இவர் என்றுதான் என்ன தோன்றியது. அதிலேயே தன்னுடைய தாய் எந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசியிருந்தால் அபிஷேக் கையை ஓங்கி இருப்பான் என்று யோசித்தவனுக்கு தன் தாயின் மீது கட்டுக்கடங்காத கோபம்தான் பெருக்கெடுத்தது. சாமுவேல் கோபம் பெருக்கெடுக்க, வெளியே போகணுமா? யாரு, நானா? கண்டவங்களையும் கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என்னையே அவமானப்படுத்துறியா? வெளியே போக சொல்றியா? பாத்துக்கிறேன்டா உன்னை. என் பொண்ணை ஏமாத்தின அன்னைக்கே உன்னை ஒரு வழி பண்ணி இருக்கணும். என் தங்கச்சி முகத்துக்காக தான் பார்த்தேன். இப்ப வீட்டுக்கு வந்த என்ன எல்லாரையும் சேர்த்து அவமானப்படுத்துறீங்கல்ல, இது எல்லாத்துக்கும் உங்க எல்லாருக்கும் வச்சுக்கிறேன் என்று கோபமாக பேசிக்கொண்டே வெளியே போக அவர் பின்னோடு நடந்து சென்றனர் மற்ற மூவரும். அவர் ஒன்றை வசதியாக மறந்துவிட்டார். அது அவர் அபிஷேக் வீட்டிற்கு வந்து அபிஷேக்குடைய மனைவியை தவறாக பேசுவது. அவர் செய்ததை நியாயப்படுத்தி அபிஷேக் செய்வதை மட்டும் குற்றமாக எண்ணி பேசிக்கொண்டே சென்றவரை சலனம் இல்லாமல் தான் பார்த்திருந்தான் அபிஷேக். ஜெகனும் தன் மைந்தனுக்கு துணையாக நிற்க ஜீவிதா மட்டும் தலையை குனிந்தபடி நின்றிருந்தார். தங்கள் வீட்டில் தன் தமையனுக்கு ஏற்படும் அவமானத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் ஏதும் செய்ய முடியாத நிலைதான் அவருக்கு. தான் பேசியதற்கு இன்னும் மன்னிப்பு கிடைக்காமல் இருக்க, இதில் இவர் வேறு ஏதாவது பேசி வைத்துவிட்டு அபை கோபப்பட போகிறான் என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அபிஷேக் கோபமாக பேச ஆரம்பித்து விட அயர்ந்து போய்தான் அவனை பார்த்தார். சாமுவேல் பேசுவது சற்று அதிகப்படித்தான் என்று யோசித்துக் கொண்டிருந்தவருக்கு கோபம் மிகுதியில்தான் இதை விட தரக்குறைவாக பேசியது நினைவில் எழ கூனி குறுகி போனார் ஜீவிதா. தான் செய்த தவறுக்கு இன்னும் ஈடுகட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவருக்கு இப்பொழுது தன் அண்ணனுடைய பேச்சும் சேர்ந்து கொள்ள அடுத்து நடப்பது என்ன என்று பயத்தில் தான் இருந்தார் ஜீவிதா. மாலையில் ரிசப்ஷன் நடக்கவிருக்க திருமணம் முடிந்த பிறகு வீட்டிற்கே தன் அண்ணன் வந்து பிரச்சனை செய்வது தவறாகப்பட்டாலும் அண்ணனை எதிர்க்கும் தைரியம் அவருக்கு இருக்கவில்லை. எதிர்த்து கேள்வி கேட்கும் தைரியம் அவருக்கு இல்லாமல் போனது.